சங்கிகள் இந்த மண்ணிலே கால் ஊன்றுவதற்கு அவர்களின் உத்தி என்னவென்றால், முதலில் அதிமுகவை பலவீனப்படுத்துவதுதான், திமுகவை பலவீனப்படுத்துவதல்ல. அவர்களின் இம்மீடியட் டார்கெட், உடனடியான இலக்கு என்பது திமுகவை எதிர்த்து நிற்கிற அடுத்த எதிர்க்கட்சி பாஜக என்பதை 2026 நிலைப்படுத்த வேண்டும் என்பதுதான். ஆகவே எடப்பாடி அவர்கள் தப்பி தவறி அதிமுகவோடு போனால் கதை முடிந்தது, அவ்வளவுதான். பாஜகவோடு, மன்னிக்க வேண்டும், அதிமுக பாஜகவோடு போனால் கதை முடிந்தது. அவங்க கணக்கு போடுறாங்க. அவர் சொல்றார், இந்த இவிஎம்ல நாங்க தில்லுமுள்ளு பண்ணி ஆட்சிக்கு வந்துருவோங்கிற மாதிரி சொல்றாங்க. அமித்ஷா சொல்றார், அமித்ஷா சொல்றார், நாங்களா தமிழ்நாட்டில் ஆட்சி. இன்னும் 100 மோடி பிறந்து வர வேண்டும் தமிழ்நாட்டிலே பாஜக கால் ஊன்றுவதற்கு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற வரையில் அந்த கதை நடக்காது, அதற்கு இடம் கொடுக்க மாட்டோம். இதை நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களை விரட்டி அடிக்கிற வரையில் சிறுத்தைகள் ஓய மாட்டோம். இந்த மண்ணில் கால் ஊன்றுவதற்கு ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இன்னும் சொல்ல விரும்புகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை விட ஒருபடி மேலே நாங்கள் இருப்போம். ஜனாதன சக்திகளை, சனாதன சக்திகளை விரட்டி அடிப்பதிலே, வீழ்த்துவதிலே, உங்கள் சதியை முறியடிப்பதிலே, உங்கள் சூது சூழ்ச்சியை வீழ்த்துவதிலே நாங்கள் முதல் நிலையிலே இருப்போம். அதுதான் நாங்கள் எடுத்திருக்கிற உறுதிப்பாடு. இன்னைக்கு நாங்க எது எடுத்திருக்கோம்னா, நாளைக்கு எத்தனை சீட்டு, 6 7 ஆகுமா 8 ஆகுமான்றான். 6 10 ஆனாலும் நாங்க ஒன்றும் ஆட்சி பிடிக்க போறதில்லை, 6 20 நாளும் நாங்க ஆட்சி பிடிக்க போறதில்லை. ஆனால் நாங்கள் ஆட்சியை அமைக்கக்கூடிய வலிமை பெற்றவர்கள். விடுதலை சிறுத்தைகள் இருக்கிற அணி ஆட்சியை கைப்பற்றுவதற்கு, ஆட்சி அமைப்பதற்கு வலுவான ஒரு சக்தி என்பதை இந்த தேர்தலில் மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். மீண்டும் நாங்கள் உறுதிப்படுத்துவோம். 6 8 ஆவதா 8 10 ஆவதாங்கிறது பிரச்சனை அல்ல, அது பிரச்சனை அல்ல. ஆனால் நாங்கள் தான் தமிழக அரசியலில் சூத்திரதார சக்தி, மைய சக்தி என்கிற ஒரு வலுவான அரசியல் இயக்கமாக இருப்போம். இந்த தேர்தல் எங்கள் இலக்கு அதுதான்.